ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு சுவையான எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய, குழந்தைகள் ரொம்ப ஆர்வம் காட்டி சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான ஒரு உப்புமாவை பார்க்க போகிறோம். சிகப்பு அவல் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காயிட்டோன்னா அதை அதில் வந்து நம்ம இப்போ கடுகு சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா காயணுங்க. காய்ஞ்ச பிறகு கடுகு போட்டோன்னா அது டக்குன்னு வெடிக்கணும். இல்லைன்னா கடுகு வெடிக்காமல் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது சாப்பிடும்போது. சீரகமும் அதில் அளவு காட்டியிருக்க அளவு போட்டுக்குங்க. ரெண்டுமே ஒரு ஒரு பிஞ்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ கடுகு பொரிஞ்சிடுச்சு இல்லையா? இப்போ வந்து உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அதை போட்ட பிறகு இப்போ வந்து நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். நம்ம பருப்புலாம் எவ்வளோ சிம்மில் வச்சு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து அந்த ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிடும்போது. இல்லை நம்ம ஸ்பீடாக வச்சு வறுத்துட்டோம் அப்படின்னா மேலே பொன்னிறமாக இருக்கும், சாப்பிடும்போது கடகடன்னு இருக்கும். அதனால ஸ்லோவாக வச்சு பொன்னிறமாக வறுக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக அதுக்கப்புறம் வேர்க்கடலை போட்டுக்கணும். வேர்க்கடலை வந்து நான் ஏற்கனவே வறுத்தது தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுக்காக கடைசியாக சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் மூணு மிளகா, இது மூணு மிளகான்றது இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும், அதாவது ரொம்ப காரமாக இருக்கும் இந்த க உப்புமா. ரொ ரொம்ப காரம் பிடிக்கிறவங்களுக்கு இது ஓகே. இல்லை நான் மீடியம் தான் சாப்பிடுவேன் அப்படின்றவங்களுக்கு ரெண்டு மிளகா போதுமானது. இப்போ அதையும் போட்டு இதில் வறுத்துக்கணும். இதெல்லாம் நான் எந்த மெத்தடில் ஒன் பை ஒன்னாக போடுறேனோ அதே மெத்தடில் நீங்களும் செய்தால் தான் இது கரெக்டாக வரும். ஏன்னா இதெல்லாமே ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பூண்டு வந்து நல்லா ப்ரௌனிஷாக வறு வறுக்கணும், அதை நல்லா பொரிச்சுக்கணும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ அடுப்பு நம்ம ஸ்பீடாக தான் வச்சுருக்கோம். வெங்காயம் வ வதங்கும் போதே நம்ம வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் இல்லைங்க ஒன்றரை ஸ்பூன் உப்பு அதில் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா, இங்கே பாருங்கள் இப்போ காட்டுறேன், ஒன்றரை ஸ்பூன் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் இந்த அளவு தான் இது. எனக்கு நான் சாப்பிடும் போது ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு, உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இவ்வளோ தான் நான் வந்து ஞாபகம் வச்சுப்பேன். நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ உப்பு மேக்ஸிமம் எல்லோரும் ஒரே பிராண்ட் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ கொஞ்சம் தான் வேரியேஷன்ஸ் வரும், பட் இது நல்லாயிருக்கும். நம்ம வதங்கும் போதே வெங்காயம் வதங்கும் போதே இந்த மாதிரி உப்பு போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். அப்புறம் அந்த நமக்கு வந்து கொஞ்சம் இதை வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கணும். அப்போ தான் அந்த ப்ரௌனிஷ் வந்து ப்ரௌனிஷாக வரும்போது ஆயில் அந்த எசன்ஸ் இறங்கும்.
அப்போ அந்த எசன்ஸ் இருக்க அந்த ஆயில் நம்ம சாப்பிடும்போது அந்த உப்புமா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இந்த சிவப்பு அவல் சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதாவது இதை சாப்பிட்டா உடனே டைஜஷன் ஆகிடும். அதுக்கப்புறமா இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி வேணும் அப்படின்னா இதை சாப்பிட்லாம். அப்புறம் வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப வெயிட் லாஸ் இருக்கணும், எனக்கு உடம்பு வந்து எப்பவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக லீனாக அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டினியூஸாக ஃபுட்டில் எடுத்துக்கணும். அப்புறம் ஹார்ட்டை வந்து ரொம்ப ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் இதை பாதுகாக்கும். அப்புறம் இது முக்கியமாக என்ன இது பெனிஃபிட்னா, குழந்தைங்களுக்கு எதுக்கு ரெஃபர் பண்ணுறேன்னா, இது சமைக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு டென் மினிட்ஸில் இதை பண்ணிடலாம். அதுக்காக தான் குக்கிங் வெரி ஈஸி. இந்த மாதிரி நான் இதை வந்து ஒரு ஒன்றேகால் ஸ்பூன் போ ஒன்றேகால் டம்ளர் அவல் ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இதை ஆட் பண்ணணும். இப்போ வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நான் சொன்ன எயிட்டி பர்சன்ட் குக்கிங் வந்துடுச்சு. இப்போ ஒரு பெரிய தக்காளி ஒன்று, பெரிய தக்காளினா ஒரு எழுபத்தஞ்சி கிராம்லேருந்து எண்பது கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தக்காளி ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணும். வெங்காயம் தான் வந்து ஒரு eighty to ninety percent cook ஆகணும். தக்காளி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆனாலே போதும். இதில் தான் ஒன்றே கால் எடுத்திருக்கேன், அளவு காட்டிடுறேன் உங்களுக்கு. இது இரநூறு கிராம் வரும். ஓகேங்களா? ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு குக் ஆகணுங்க. நல்லா பார்த்துக்குங்க இந்த பதத்தை. இந்த அளவுக்கு குக் ஆகுனா போதும். இதில் இந்த aval upma வந்து சிகப்பு அவலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது உடல் சூடு இல்லாமல் குளிர்ச்சியாக வச்சுக்கும் நம்மளை. அதுக்காகவும் இதை சாப்பிட்றோம். அப்புறம் இதை வந்து பட்டை தீட்டப்படாத அரிசியிலேருந்து நம்ம அவல் செய்கிறதுனால சுகர் பேஷண்ட் இதை கண்டினியூ எடுத்துக்கிட்டாங்க அவங்க ரெகுலர் ஃபுட்டில் அப்படின்னும் போது சுகர் லெவல் வந்து ஒரு நார்மலாக மெயின்டைன் ஆகும். இதில் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க, இது வேகணுன்றதுக்காக. இப்போ பிளேட் போட்டு மூடிடுவோம். இது எப்படி எப்போ திறக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், மூடி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. சைட்லலாம் ஆவி வர ஆரம்பிக்கும். ஆவி வந்துடுச்சுன்னா மேலே வரைக்கும் அது குக் ஆகிடுச்சு அப்படின்ட்டு நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கலாம். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்போ ஆவி வருதுங்களா? ஓகே, இப்போ குக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்கலாம். நம்ம இந்த பிளேட்டை திறக்கும் போது இப்போல்லாம் லிட்டோடு வருது. சப்போஸ் இந்த மாதிரி என்ன மாதிரி போடுறீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் பிளேட் வரா மாதிரி திறந்துக்குங்க. ஏன்னா நம்ம சைடு இருக்க மாதிரி பிளேட் திறந்தீங்கன்னா அந்த ஆவி கையில் பட்டு காயமாயிடும். அதுக்காக இது புதுசாக சமையல் செய்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ திறந்து இந்த மாதிரி நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு திருப்பியும் டம்ப் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் மீடியம் கூட இல்லை, ஸ்லோவில் வச்சிடணும். ஏன்னா இந்த மாதிரி இப்போ கலந்து விட்டோன்னா அந்த மசாலா எல்லாத்துலேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கிட்டு நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் கரெக்ட் கிடைக்கும்.
சிகப்பு அவல் சாப்பிட்றதுனால எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுங்களா? இது உடம்பு உடம்பு நல்லா பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஜிடேரியன்ஸ் இது நிறைய சாப்பிடுவாங்க. இது எனக்கு வந்து ஒரு ஒரு ஹிந்தி ஹிந்திக்காரங்க கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஒரு ஹிந்தி தீதி கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். அவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா அவங்க தான் இதை எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போ வரைக்கும் எனக்கு அவல் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. இதில் இதை கற்றுக்கிட்டு இதை நான் செய்த பிறகு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் வீக்லி ட்வைஸாக சாப்பிட்டுடுவேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு கலந்துட்டு இறக்கிடலாம். இது சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மற்ற ஃபுட்டு மாதிரி இல்லை, இது நல்லாயிருக்கும். இதில் காரம் மூணு மிளகா போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு ரெண்டு போதும்னு நினைக்கிறேன். மீடியமாக காரம் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். ரெண்டு போட்டுக்குங்க, அவ்வளோதான். இதில் வேறு எந்த இதுவும் கிடையாது. இது குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹெல்த்தியான ஒரு லைஃப்பை வாழணுன்றதுக்காக தான் நான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணாங்க, உங்கள் எல்லாருக்கும் இதை நான் ஷேர் பண்ணி சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. எதனா கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.